ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. நாளைக்கு அதாவது புதன்கிழமை ஆடி மாதம் முதல் நாள் பிறக்க இருக்குதுங்க. இந்த ஆடி முதல் நாள் அப்படின்றது அம்மனுக்குரிய மாதம், சக்தி மாதம். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இந்த மாதம் ஃபுல்லாவே அம்பிகை வழிபாடு, அது பராசக்தியாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமி தாயாராக இருந்தாலும் சரி, அம்மன் வழிபாடு, சக்தி வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. இந்த முதல் நாள் வரக்கூடிய இந்த ஆடி 1 அப்படின்றது புதன்கிழமை வருதுங்க. புதன்கிழமை அப்படின்றது பெருமாளுக்குரிய நாள், விநாயக பெருமானுக்கு உரிய நாள். இந்த முதல் நாள் முழு முதற் கடவுளாகிய விநாயக பெருமானுக்குரிய நாளாகவும், அதோட செல்வத்தை தருகின்ற பெருமாளுக்குரிய நாளாகவும், அதாவது வளர்பிறை ஏகாதசிங்க. இந்த ஆடி மாசத்துல வர இந்த வளர்பிறை ஏகாதசியை வந்து தேவசயனி ஏகாதசி அப்படின்னு சொல்றது உண்டுங்க. தேவசயனி ஏகாதசி அப்படின்னா செல்வம் செழிக்கிற ஏகாதசி, செல்வம் கொழிக்கும் ஏகாதசி அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கிறவங்க வீட்டுல பஞ்சம் அப்படின்றது ஒருபோதும் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆடி மாசத்துல வரக்கூடிய இந்த ஏகாதசியை ஆஷாட ஏகாதசி அப்படின்னு சொல்றாங்க. இத்தனை சிறப்பு அம்சம் மிக்க இந்த தேவசயனி ஏகாதசி திதியில பெருமாள் வந்து துயில் கொள்ள செல்வதாக ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதாவது ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதம் வரைக்கும் பெருமாள் வந்து உறக்க நிலையில இருப்பாராங்க. பள்ளி கொண்ட பெருமாளுக்கு இந்த ஏகாதசி ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த ஏகாதசி தினத்துல விரதம் இருந்து பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செஞ்சா நீங்க வேண்டிய வரங்களை சுலபமாக பெற முடியும். வீட்டுல வந்து செல்வ வளம் கொழிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஏகாதசி வந்து புதன்கிழமை அன்னைக்கு இந்த ஏகாதசி விரதம் இருக்கணுங்க. ஆனா 16ஆம் தேதி மாலை, அதாவது வந்து செவ்வாய்க்கிழமை மாலை 8:33 மணிக்கு ஏகாதசி திதி பிறந்துடுதுங்க. 17ஆம் தேதி இரவு 9:20 வரைக்கும், அதாவது வந்து நைட்டு 9:20 மணி வரைக்கும் இந்த ஏகாதசி திதியானது இருக்குங்க. விரதம் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 17ஆம் தேதி புதன்கிழமை உங்களுடைய விரதத்தை வந்து மேற்கொள்ளலாங்க. நாளைய தினம் பெருமாளுடைய ஏகாதசி விரதத்தை எப்படி இருக்கலாம் அப்படின்னா, எப்பவும் போல ஆடி 1 அப்படின்றதுனால காலையில எழுந்து குளிச்சிருவோம். குளிச்சுட்டு பூஜை அறையில தீபமெல்லாம் ஏத்திருவாங்க. ஏத்திட்டு அன்னைக்கு ஃபுல்லா ஃபாஸ்டிங் இருக்க முடியும் அப்படின்னா இருக்கலாம். இருக்க முடியாது அப்படின்றவங்க துளசி தீர்த்தம் சாப்பிடலாம், பால் பழம் சாப்பிடலாம். இல்லை நீங்க வந்து மருந்து சாப்பிட்றீங்க, மாத்திரை சாப்பிட்றீங்க அப்படின்னா எளிமையான உணவா சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாங்க. அந்த நாள் ஃபுல்லா விரதம் இருந்துட்டு சாயந்தரம் கோயிலுக்கு போயிட்டு, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு நீங்க பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு மகாலட்சுமி தாயாரையும் தரிசனம் பண்ணிட்டு உங்களுடைய விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். ஒரு சிலர் வந்து மறுநாள் விரதத்தை முடிக்கிறவங்களும் இருப்பாங்க. அந்த ஏகாதசி விரதம் ஃபுல்லா அந்த நைட் அண்ட் டே ஃபுல்லா விரதம் இருந்து மறுநாள் காலையில படையல் போட்டு விரதம் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அது உங்க முறைப்படி நீங்க இருந்துக்கலாங்க.
இது வந்து பெருமாளுக்கு வந்து துளசி மாலை எடுத்துன்னு போயிட்டு போறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. வீட்டில் வந்து பெருமாள் படம் இருக்கு, சிலை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா துளசி, ஒரு துளசி இலையாவது வச்சு வழிபாடு செஞ்சுக்கணுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு ஏகாதசி, தேவசயனி ஏகாதசியா நாளைக்கு வருதுங்க. எப்பவும் போல ஆடி மாசம் முதல் நாள் நிலவாசல்ல ஒரு வேப்பிலை மாவிலை வச்சு தீபம் ஏத்துனாங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து நிலவாசல்ல வச்சிருங்க. ஏற்கனவே நான் வீடியோல சொல்லியிருக்கிறேங்க. இல்ல நீங்க எப்படி வழிபாடு செய்வீங்களோ அந்த மாதிரி செய்யலாம். ஒரு சிலர் ஆடி 1ஆம் தேதி கூழ் கூட ஊத்துவாங்க. அம்மனுக்கு முதல் வாரமே கூழ் ஊத்துறது கூட இருக்கும். ஒரு சிலர் ஞாயிற்றுக்கிழமையில கூழ் ஊத்துவாங்க. ஆடி மாசத்துல அவங்க அவங்களுக்கு உரிய வழிபாடு முறைகள் வேறுபடுங்க. உங்க முறை எப்படியோ அந்த மாதிரி நீங்க செஞ்சுக்கலாம். ஆனா குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பெருமாளுக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா இது வளர்பிறை ஏகாதசி அப்படின்றதுனால நம்ம வீட்டுல செல்வம் செழிக்கணும், செல்வம் கொழிக்கணும் அப்படின்னா இந்த ஏகாதசி விரதத்தை இருக்கலாங்க. இது வந்து பொதுவான ஏகாதசி விரதம் இருக்கிற முறைங்க. ஆடி 1 அன்னைக்கு நிலவாசல்ல கட்ட வேண்டிய பொருட்கள் அப்படின்னு இருக்குங்க. இந்த பொருட்களை நம்ம நிலவாசல்ல கட்டும்போது அந்த அம்மனே இந்த ஆடி மாசம் முழுவதும் நமக்கு பாதுகாப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது என்னென்ன பொருட்கள், எப்படி கட்டணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஆடி மாசம் அப்படின்னா காத்து அதிகமாக வீசக்கூடிய மாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி காத்துல அம்மியம் நகரம் அப்படின்ற பழமொழியும் இருக்குங்க. காற்றின் மூலம் எந்த ஒரு நோய் நொடிகளும் நம்ம வீட்டை அண்டாமல் இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக இந்த வேப்பிலைகளை வந்து நிலவாசல கட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வேப்பிலை வந்து ஒரு கிருமி நாசினியாக செயல்படுங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குங்க. நாளைய தினம் ஆடி முதல் தேதி பிறக்குங்க. நம்முடைய வீடு, நம்முடைய குடும்பம் பாதுகாப்பாக இருக்கணும். எந்த ஒரு நோய் தொற்றாலும் நம்முடைய குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னா நாளைய தினம் அம்பாளை வேண்டி நீங்க இந்த ஒரு முடிச்ச நிலவாசல கட்டணுங்க. ஆடி மாசம் அப்படின்னாலே பெண்களுக்குரிய மாதம், பெண் தெய்வத்திற்குரிய மாதம். எல்லா அம்மன் கோவிலிலும் நாளைக்கு வந்து விசேஷம் ஆரவாரத்தோடு தொடங்குங்க. எல்லா கோவில்களிலும் அம்மன் சந்தோஷமா அமர்ந்துட்டு இருப்பாங்க. ஆடை அலங்காரத்தோடு அப்படியே ஜொலி ஜொலின்னு ஜொலிப்பாங்க. கட்டாயம் வீட்டுல இருக்கிற பெண்கள் நாளை தினம் காலையிலேயே நீங்க வந்து உங்க வீட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நீங்க வந்து கோயிலுக்கு, அம்மன் கோவிலுக்கு போகணுங்க. அம்மன் கோயிலுக்கு போயிட்டு விளக்கு ஏத்திட்டு நீங்க வந்து வழிபாடு செய்யணுங்க. இந்த வழிபாடு செய்ய மறக்காதீங்க. இந்த வழிபாட்டின் போது உங்க குடும்ப நலனுக்காக நீங்க வேண்டுதலை வைக்கலாங்க. அந்த வேண்டுதல் நிச்சயமாக பலிக்கும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. கோவிலுக்கு போகும்போது நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தா ஒரு 3 கொத்து வேப்பிலை எடுத்துட்டு போங்க, 2 விரலி மஞ்சள், ஒரே ஒரு எலுமிச்சம்பழம், இந்த 3 பொருட்களும் எடுத்துட்டு போங்க. இந்த பொருளை அர்ச்சகரிடம் கொடுத்து அம்பாளோட பாதத்துல வச்சு அர்ச்சனை செஞ்சு இந்த 3 பொருட்களையும் திரும்ப நீங்க வாங்கிக்கோங்க. பெண்கள் தங்களுடைய முந்தானையில இதை வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நீங்க சாரி கட்டிக்கிட்டு போகல அப்படின்னா நீங்க சுடிதார் போட்டு போனீங்கன்னா கூட நீங்க ஷால்ல கூட வாங்கிக்கலாங்க. முதல் நாள் புடவை கட்டுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க.
இதை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு மீண்டும் உங்களுடைய குலதெய்வத்தையும் அம்மாளையும் மனசார வேண்டிக்கிட்டு இதை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில வச்சு முடிச்சா கட்டி நிலவாசப்படியில கட்டி விடணுங்க. இதை கட்டி விடும்போது ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி அப்படின்ற மந்திரத்தை உங்களால எத்தனை தரம் சொல்ல முடியுமோ, குறைந்தபட்சம் 5 தரம், அதிகபட்சம் ஒரு 11 தரம் கூட சொல்லிட்டு இந்த முடிச்சை வந்து நிலவாசல கட்டிடுங்க. இந்த ஆடி மாதம் முழுவதுமே அம்பாள் உங்க நிலவாசல தங்கி உங்க குடும்பத்தை காப்பாற்ற வந்து விடுவாள். ஆடி மாசம் வேண்டாம், ஆடி மாதம் முடியக்கூடிய நாளன்று அம்பாள் கோவிலுக்கு போயிட்டு அம்பாளை வழிபாடு செஞ்சுட்டு இந்த முடிச்சை கழட்டி கால்படாத இடத்துல போட்டுடலாங்க. இந்த ஆடி மாதம் முழுவதும் அம்பாளின் அருளாசி உங்க குடும்பத்திற்கு கிடைக்க, ஆடி மாதம் முழுவதும் அம்பாள் உங்கள் வீட்டிலேயே தங்க இந்த எளிமையான வழிபாடு கை கொடுக்குங்க. இதையும் தாண்டி நம் வீட்டுக்குள்ள எந்த நோய் நொடியையும் அண்டாமல் பாதுகாக்கக்கூடிய வேலையும் அந்த அம்பாள் பார்த்துப்பாங்க. இதுதாங்க இந்த ஆன்மீகம் பரிகாரத்தில் பின்னால மறைஞ்சிருக்கிற நம்பிக்கை. இது ஒரு எளிமையான பரிகாரம், நம்பிக்கையின் அடிப்படையில சொல்லப்பட்ட பரிகாரங்க. உங்களுக்கும் நம்பிக்கை இருந்தா நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையலாங்க. கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நீங்க வந்து இந்த 2 பொருளை கண்டிப்பா வாங்கிட்டு வாங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தா, இந்த ஆடி மாசம் அம்பாளுக்குரிய மாசம், இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தாங்க. சாட்சாத் அந்த மகாலட்சுமிக்குரிய மாசம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த மகாலட்சுமிக்குரிய ஆடி மாச தொடக்க நாள்ல வீட்டுல இருக்கிற மகாலட்சுமி கையால இந்த 2 பொருட்களை புதுசா வாங்கும்போது வீட்டுல லட்சுமி கடாட்சம் நிறைவாக தங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. வீட்டுல இருக்கிற மகாலட்சுமி யாருன்னா அது உங்களுக்கே தெரியும். வீட்டுல இருக்கிற பெண்கள், பெண்களை தான் வந்து மகாலட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைய தினம் காலையில நீங்க வழிபாடு செய்யறதா இருந்தா காலையில வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது நீங்க இந்த 2 பொருளை முக்கியமா வாங்கிட்டு வரணுங்க.
சாயி நாதாயதே நமக. ஓம் நமோ பகவதே சாய்நாதாய பர்வாய வர்ஷாய சகலலோக பூஜிதாய சர்வதோஷ நிவாரணாய ஷீரடி வாசாய நாராயண சாயி நாதாயதே நமக.
அதுக்கு அடுத்து உங்களால முடியும் அப்படின்னா சில பொருட்களையும் நீங்க வாங்கிட்டு வரலாங்க. முக்கியமா வாங்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தா சிவப்பு நிற கண்ணாடி வளையல், சிவப்பு நிற குங்குமம், இந்த 2 பொருளையும் வாங்கிட்டு வரணுங்க.
ஓம் குண்டலிபுரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே.
ஒருவேளை நீங்க அம்மன் கோவிலுக்கு போகல, டைம் இல்லை, இல்ல வீட்லயே பூஜை செஞ்சுக்கிறேன் அப்படின்னாலும் உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்குதோ அந்த, அதாவது நாளைய தினம் எப்ப டைம் கிடைக்குதோ அந்த நேரத்துல போயிட்டு இந்த 2 பொருளை மட்டுமாவது வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வச்சு பூஜை செய்து மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான நெய்வேத்தியம் ஏதாவது செஞ்சு வச்சு நீங்க வந்து மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லலாம், மகாலட்சுமியோட காயத்ரி மந்திரம், இந்த மாதிரி உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரோட என்ன மந்திரம் தெரியுதோ அதே மாதிரி பெருமாளுடைய மந்திரம் சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு இந்த வளையலை வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே கொடுத்துட்டு நீங்களும் போட்டுக்கலாம்.
அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாமப்பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஓம் குண்டலிபுரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய.
அதோட வந்து அந்த மஞ்சள் அந்த குங்குமம் வாங்கிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த குங்குமத்தை எல்லாருமே இட்டுக்கலாம். இந்த ஆடி மாதம் முழுவதுமே அதே குங்குமத்தை நம்ம இட்டுக்கிட்டு வரலாங்க. உங்களால முடியும் அப்படின்னா ஒரு 2 டசன் வளையல் நீங்க எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்து கூட அக்கம் பக்கத்து பெண்களுக்கு கூட நீங்க வளையலை வந்து தானமா கொடுக்கலாங்க. வீட்டுக்கு அழைச்சிட்டு அவங்களுக்கு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் பூ கொடுத்துட்டு ஒரு 2 2 வளையல் அவங்களுக்கு வந்து நீங்க கொடுக்கும் போதும் உங்களுக்கு செல்வ வளம் செழிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குறிப்பா குட்டி பெண் குழந்தைங்களுக்கு குட்டி கண்ணாடி வளையல் வாங்கி தானம் செய்வதும் சிறப்பான பலனை கொடுக்குங்க.
நாளை தினம் வந்து ஏகாதசி திதியும் இருக்குது அப்படின்றதுனால செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா நாம் வந்து துளசி இலைகளை வாங்கிட்டு வரணுங்க. வாங்கிய துளசி இலைகளை வீட்டில் இருக்கிற பெருமாள் படத்துக்கு போடணும். பச்சை கற்பூரம் வாங்கலாம், கல்லுப்பு வாங்கலாம். இது மூன்றுமே மகாலட்சுமி அம்சம் பொருந்தியதுங்க. பச்சை கற்பூரம், துளசி பெருமாளுக்குரியது. இந்த பொருளெல்லாம் வாங்கி பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்யும் பட்சத்தில் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பண கஷ்டம் குறைந்து செல்வ வளம் அதிகரிக்குங்க. எல்லா நாளுக்குமே ஒரு சிறப்பு உண்டு. இப்படி விசேஷங்கள் வரக்கூடிய நாளுக்கு அந்த சிறப்பு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. இப்படிப்பட்ட நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும் நாளில் சில நல்ல விஷயங்களை நாம் பின்பற்றும் போது சாதாரணமாக கிடைக்கும் பலனை விட பல மடங்கு அதிகமான பலனை பெற முடியும் அப்படின்றதுக்காக தாங்க விசேஷ நாட்களை இந்த வழிபாட்டை செய்வது அப்படின்றது கூடுதலான பலன் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குதோ நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி வந்து வீடியோவில் நல்ல விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிகிட்டு இருக்குங்க. எல்லாரும் செய்யக்கூடிய எளிமையான விஷயங்களை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நாளைக்கு இந்த விஷயங்களை தாங்க நான் செய்ய போகிறேன். நான் செய்ய போகிற விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் நம்பிக்கை இருந்தால் நீங்களும் நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையலாங்க. அன்னையோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு தான் என்னோட ஆசை கூட. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓம் சுக்ராய நம. ஓம் மகாலட்சுமியே நம.
நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தாங்க எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க.
ஓம் சுக்ராய நம. ஓம் மகாலட்சுமியே நம.
நீங்கள் வந்து வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் யூடியூப் வந்து இதை 2-3 பேருக்கு காட்டும்.
ஓம் சுக்ராய நம. ஓம் மகாலட்சுமியே நம.
அந்த 2-3 பேர் பார்க்குறவங்க நீங்கள் லைக் பண்ணீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு 10 பேருக்கு காட்டுங்க.
ஓம் சுக்ராய நம. ஓம் மகாலட்சுமியே நம. ஓம் சுக்ராய நம.
இதுதான் யூடியூபோட அல்காரிதம்.
ஓம் மகாலட்சுமியே நம.
இப்போ நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸ்லாம் நிறைய வியூஸ் போகிறதில்ல, அது உங்களுக்கே தெரியும்.
ஓம் சுக்ராய நம. ஓம் மகாலட்சுமியே நம.
கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.5 வருஷமாக நான் வீடியோஸ் போட்டுட்ருக்குறேங்க.
ஓம் சுக்ராய நம. ஓம் மகாலட்சுமியே நம.
இது வரைக்கும் நமக்கு யூடியூப்லேருந்து எந்த வருமானமும் வரல.
ஓம் சுக்ராய நம. ஓம் மகாலட்சுமியே நம.
அந்த அளவுக்கு நமக்கு வியூஸும் போகலைங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குங்க. அதனால் please like, share and subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.